இந்த thanks giving விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து திரைப்பட கலைஞர்களும் தொழில்நுட்ப கலைஞர்களும் காணொலி, வானொலி, பத்திரிகை மற்றும் இணையதள நண்பர்கள் அனைவரையும் வரவேற்பதில் எங்கள் பேஷன் ஸ்டுடியோஸ் பெருமிதம் கொள்கிறது. எங்கள் நாயகனை இந்த 50வது படம் மூலம் மீண்டும் அரியணை ஏற்றி மகாராஜாவாக அமர வைத்த அனைத்து உலக ரசிகர்களுக்கும் சினிமா ரசிகர்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரையும் வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறோம். நன்றி.
நாங்கள் வந்து ஃபிலிம் டிஸ்ட்ரிபியூட்டராகவும் எக்ஸிபியூட்டராகவும் இருக்கிறோம். இந்த பேஷன் ஸ்டுடியோஸ் கிட்ட வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு 6-7 வருஷமாக எங்களோட ரிலேஷன்ஷிப் போயிட்டுருக்கு. இங்கே பேஷன் ஸ்டுடியோ சுதன் சாரை பற்றி சொல்லணும்னா ஒரு போல்டான ஆள். கிட்டத்தட்ட வந்து இந்த கொரோனா பீரியடில் இந்த 4 வருஷம் ஒரு 15-20 படங்கள் எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நான் டெய்லி சண்டை போடுவோம், நீங்கள் தேட்டருக்கு கொண்டு வாங்க படத்தை அப்படின்னு. இல்லை சார், தேட்டருக்கு கொண்டு வந்தால் இப்போ ஆடியன்ஸ் வருவாங்களோ வரமாட்டாங்களோ அப்படின்னு ஒரு பயத்திலே இருந்துட்டு இருந்தாப்புல. அவருடைய நிறைய படங்கள் ஓடிடிக்கும் சேட்டலைட்டுக்கும் தான் கொடுத்துட்டு இருந்தாப்புலிங்க டைரெக்டாக. இப்போது சமீபத்தில் இந்த படம் ஆக்சுவலாக வந்து ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி இந்த படத்தை நாங்கள் பார்த்துட்டோம். படம் நல்லா வந்திருக்கு, இந்த படத்தை கண்டிப்பாக நான் தேட்டரில் வந்து நான் பெருசாக பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாப்புலிங்க. அதுக்கேற்ற மாதிரி அவருக்கு வந்து ஒரு சின்ன சின்ன வெற்றியை தான் அவருடைய கம்பெனி வந்து சம்பாதிச்சிட்டு இருந்தது. இந்த மகாராஜா மூலிமா ஒரு ரியல் சக்சஸ் பேஷன் ஸ்டுடியோஸ் பார்த்துருக்குங்க. இது வந்து ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் பேஷன் ஸ்டுடியோஸ் உடைய ஆரம்பம் தான் நான் சொல்லுவேன். இனி அவர்கிட்ட இருக்கிற ப்ராஜெக்ட்ஸ் அசம்பிள் ஆகி அடுத்தடுத்த லெவல் வரும்பொழுது இது வந்து இந்த கம்பெனி வந்து வேற லெவலில் போகணுன்றது எங்களுடைய ஆசை. இதுக்கு எல்லாருக்கும் ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லி நன்றிங்க. வணக்கம்.
வணக்கங்க. ரொம்ப வருஷம் கழித்து இந்த படம் பண்ணது வந்து எனக்கு ஒரு எப்படி சொல்கிறது, இந்த படம் பற்றி எனக்கு முதல்லயே எதுவுமே பெருசாக தெரியாது. அந்த ரோல் மட்டும் எனக்கு சொல்லியிருந்தாங்க. இது படமாக பார்த்ததுக்கப்புறம் ஐயோ இந்த படத்தை இன்னொரு 5-6 வாட்டி பார்த்து பார்த்து நிறைய ப்ராசஸ் பண்ண வேண்டிய படமாக இருக்குதே அப்படின்ற ஃபீல் தான் வந்துச்சு. பயங்கர ஹாப்பி. நிறைய கால்ஸ் மேலே கால்ஸ் வந்து என்னை ஒரே பாராட்டி தள்ளுறாங்க. அண்ட் எல்லாருக்கும் நான் thanks சொல்லணும். சுதன் சார், சேதண்ண, Nithilan sir and Philomin sir and Dinesh sir, எல்லாரும் இந்த டீமே பயங்கரமான டீமுங்க. ஐ மீன் இது ஒரு நான் ஒரு துளி மாதிரி இருந்தேங்க. மகாராஜான்ற ஒரு கடலில் என்னை ஒரு ஆளாக்கிட்டாங்க. ஸோ thank you, தேங்க்யூங்க.
ஐயோ, எனக்கு என்ன பேச, <laughs> எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சாச்சனா நேமிதாஸ். ரொம்ப நன்றி. நான் எதிர்பார்க்காத அளவுக்கு எல்லாரும் என்னை பாராட்டியிருக்காங்க. முதல்ல நான் டைரக்டர் சாருக்கு நன்றி கொடுத்துக்கிறேன். எனக்கு இந்த நன்றி சொல்லிக்கிறேன், எனக்கு இந்த லைஃப் கொடுத்ததுக்கு. அண்ட் அப்பா VJ Sethupathi சார் வந்து எனக்கு எல்லா விதத்துலேயும் அப்பாவாகவே உண்மையாகவே இருந்து எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணி எல்லாத்தையும் அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா எங்கள் அப்பாவுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன், என்னை இந்த நிலைமைக்கு சப்போர்ட் பண்ணி என்னை வர வச்சதுக்கு. ஒரே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றி. Thank you.
வந்திருக்கிற அனைவருக்கும் ஃபஸ்ட்டு நன்றி. ஏன்னா அந்த மீட்டிங்கோட இதே வந்து நன்றி சொல்கிறது தான். உண்மையிலே வந்து இந்த படத்தோட வெற்றிக்கு வந்து நீங்கள் பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்கீங்க. ஏன்னா வந்து பொதுவாக வந்து ஒரு படத்தை பற்றி விமர்சனங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் மாறி மாறி வரும். பட் இந்த படத்தை பொறுத்த மகாராஜா பொறுத்தளவுக்கு நீங்கள் ஆல்ரெடி ப்ரெஸ் பார்த்தீங்க. ஃபுல்லாக பார்த்த நாள்லேருந்தே ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்துச்சு எல்லாமே. ஏன்னா பெருசாக யாருமே குறை சொல்லாமல் ஒரு பிரமாதமான படம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உங்களுடைய சப்போர்ட்டு பயங்கரமாக இருந்துச்சு. Press media and YouTube channels, மற்ற சேனல்ஸ் எல்லாத்துலேயுமே. அதுக்கு முதல்ல உங்க எல்லாத்துக்கும் நன்றி. சுதன் சார், சார் சொன்ன மாதிரி நல்ல ஒரு மனிதர், நல்ல அருமையான ஒரு கம்பெனி, ரொம்ப கம்ஃபர்ட்டாக வச்சுக்கிறாங்க எல்லாத்தையுமே. அவங்களும் தேவையானதை கரெக்டாக பண்ணுவாங்க. அவங்களுக்கு இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய ஒரு பூம் வெற்றி. அது எனக்கு முதல் சந்தோஷம் ஃபஸ்ட்டு. ஏன்னா வந்து இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஃபஸ்ட்டு ஹாப்பியாக இருக்கணும் ஃபஸ்ட்டு, அது வந்து முதல்ல முக்கியம். இதுக்கப்புறம் தொடர்ந்து அவருக்கு வந்து இது மாதிரி பெரிய பெரிய வெற்றிகள் வர எனக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதுக்கு உங்களுக்கு சப்போர்ட் வேணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இயக்குனர் நித்திலன், நிறைய நீங்கள் அவரை பற்றி நிறைய எழுதிட்டீங்க, பேசிட்டீங்க. ரொம்ப வெரி சின்சியரான ஒர்க்கர். ஷூட்டிங் ஸ்பாட்டில் முழுக்க முழுக்க அதுக்குள்ளேயே இருக்குல்ல, வேறு எந்த விதமான தாட்டும் இல்லாமல் full and full scene, dialogue, script அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி எங்களை வந்து ரொம்ப அற்புதமாக வேலை வாங்கி சின்ன சின்ன நகாஸ் வேலை கூட ஒரு ஆர்டிஸ்ட் வந்து எப்படி ரியாக்ஷன் வாங்கணும் அப்படின்னு எங்களுக்கு பேர் வாங்கி கொடுத்த இயக்குனருக்கு ஃபஸ்ட்டு அதே மாதிரி நன்றி.
அதே மாதிரி ஹீரோ விஜய் சேதுபதி சமீபத்தில் வந்து ஒரு ஷார்ட் டைமில் ஆல்மோஸ்ட் ஒரு 10-14 வருஷத்தில் ஒரு 50வது படம் அப்படின்றது ஒரு ஹீரோக்கு வந்து பெரிய விஷயம். அதுவும் 50வது படம் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையிறதுன்றது இன்னும் பெரிய பெரிய விஷயம். இந்த ட்ராவலில் வந்து அவர் tamil மட்டும் இல்லை, தெலுங்கு, ஹிந்தி, அதேமாதிரி மலையாளத்துலேயும் பண்ணியிருக்காரு. ஆல் லாங்குவேஜை தெரிஞ்ச ஒரு இந்தியன் ஆர்டிஸ்ட்டாக, ஒரு பேன் இண்டியா ஆர்டிஸ்ட்டாக இருக்கார். இந்த படம் வந்து ஒரு மாபெரும் வெற்றி படமாக டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வெற்றியில் வந்து ஒரு மகாராஜாவாக உட்கார்ந்துருக்குது. எல்லாத்துக்கும் சந்தோஷம், எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு ஹீரோவை மட்டும் இல்லை, என்னுடைய தம்பியாக அவன் ஜெயிச்சது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி 75வது படம், 100வது படம் எல்லாமே தம்பி சேதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து இந்த மாதிரி நிறைய நல்ல படங்கள் அடுத்தடுத்து அவர் கமிட் பண்ணி பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதே மாதிரி உடன் நடித்த நடிகர்கள் எல்லாருக்குமே அந்த படம் வந்து பெரிய பேர் வாங்கி கொடுத்துச்சு. அனுராக் சார் ஆகட்டும், அதே மாதிரி சிங்கம்புலி, நீங்கள்லாம் எதிர்பாராத ஒரு டைமென்ஷனில் நடித்த ஒரு நடிகர் சிங்கம்புலி. நான் அவெல்லாம் ஒரே காலத்தில் ட்ராவல் பண்ண ஆளுங்க. ஒரு 90ஸ்லேருந்து சென்னையில் எல்லாரையும் பார்த்துட்டோம். கஷ்டம் நஷ்டம், வெற்றி, வறுமை, பணம் எல்லாமே பார்த்து ஒன்றா ட்ராவல் பண்ணி பார்த்துருக்கோம். நானும் புலிலாம். அவனுக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய சேஞ்ச் ஓவர் கொடுத்த படம். அது நிறைய இடத்துல சொன்னேன் நான். ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு அகேன்ஸ்டாக ஒரு சேஞ்ச் கொடுக்குறதுலாம் வந்து ஒரு பெரிய தைரியம் வேணும். அந்த தைரியத்துக்காகவே நான் வந்து நித்திலனை பாராட்டுறேன். அது மாதிரி எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு எண்ணம் வரணும். ஒரு நடிகரை ஒரே மாதிரி பார்வையில் பார்க்காம வேறு வேறு டைமென்ஷன் கொடுத்து ட்ரை பண்ணுறது கண்டிப்பாக அது வந்து நிறையா மலையாள மொழிகள்லாம் நடக்குது. இது கொஞ்சம் இங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது அடுத்தடுத்து மாறணும்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். அது கூட நடித்த Mamta madam, Anurag sir, Abirami madam, Vinod, Manikandan, கல்கி, தம்பி கல்கி, இந்த மாதிரி நிறையா பேருக்கு இந்த படம் ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துருக்கு. இனிமேல் இந்த படத்தின் வெற்றி மூலியமாக எங்களுக்கும் இன்க்ளூடிங் மீ தொடர்ந்து நல்ல வாய்ப்பு வரும் நான் வந்து நம்புகிறேன். அதே மாதிரி கேமராமேன் தினேஷ், ஸ்பாட்லேருந்து பார்த்தனால சொல்கிறேன், ரொம்ப வெரி சின்சியரான ஒர்க்கர். அவரும் அப்படித்தான், எந்த ஒரு டைவர்ஷனுமே கிடையாது மைண்டில்.
சீன், அந்த லைட்டிங், அந்த ஃப்ரேமு, அதுக்குள்ளேயே உழைக்கிறது இருக்குல்ல. நான் பார்த்த சமீபத்தில் ஒரு ஜூனியர் கேமராமேனில், ஏன்னா எனக்கு ஜூனியர் தான் கண்டிப்பாக, ரொம்ப சின்சியரான வேலைக்காரன் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா அவனு ஆல்ரெடி பார்த்துருக்கோம், லவ் டுடே, விலங்கு சீரியல், வெப் சீரிஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். நான் கூட ஒர்க் பண்ணதில்லை. நீர்ப்பறவைகள் அசிஸ்டன்ட் இவர் ஆக்சுவலாக பால் சார்ட்டை. இப்போ தான் வந்து சினிமாட்டோகிராஃபராக நான் அவரோட பயணிக்கிறேன். ரொம்ப ஒரு அற்புதமான ஒர்க்கு. நீங்கள் இந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஃபோட்டோகிராஃபி வந்து உங்களுக்கு அவையவே தெரியவே தெரியாது. மொத்த படமும் அந்த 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 கதைக்குள்ளேயே இருக்கும், அந்த படத்துக்குள்ளேயே இருக்கும் ஃபோட்டோகிராஃபி. ஒரு லைவாக பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதுக்கு முக்கிய காரணம் வந்து தம்பி தினேஷ். இன்னும் பெரிய பெரிய வெற்றி படங்கள் பண்ண எனக்கு வாழ்த்திக்கிறேன். அதே மாதிரி எடிட்டர் ஃப்ளோமின் ஒரு மேஜிக் மேன் தான் சொல்லலாம். ஏன்னா அந்த படத்தை வந்து அந்த மாதிரி ஒரு நான் லீனியர் பேட்டர்னில் டைரக்டர் அவர் சேர்ந்து ஒர்க் பண்ணி ஃபஸ்ட்டாக பார்த்தா நிறைய பார்த்து என்னடா அது அங்கே அங்கே போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. செகண்ட் ஹாஃபில் அதை அப்படியே கிளாரிட்டி ஆக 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 அந்த எடிட்டிங்கோட அருமை அப்போ தான் புரிஞ்சுச்சு நம்மளுக்கு. அந்த மாதிரி இந்த படத்தில் ஒரு எல்லாருக்குமே இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட், ஒரு நல்ல ஒரு அடுத்த கட்டத்துக்கான ஒரு வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு என்னன்னா ஒரு சக்ஸஸ் அப்படின்றது சினிமாவில் பெரிய விஷயம் கிடையாது. சொல்லப்போனால் பெரிய விஷயம் கிடையாதுன்னா மீன்ஸ் இந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் சக்ஸஸ் கொடுக்கலாம் ஈஸியாக, ஒரு நாலு பாட்டு, ஃபைட்டு, காமெடி அப்படி வச்சுட்டு. ஆனால் ஒரு மரியாதையான வெற்றி இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். அது இந்த டீமுக்கு இந்த டயத்தில் கிடச்சிருக்கு. நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா ஒரு அருமையான, ஏன்னா இங்கே மட்டும் இல்லை, tamil மட்டும் இல்லை, மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி எல்லா லாங்குவேஜும் ஒரு மரியாதையாக பார்க்குறாங்க நம்மளை. பயங்கரமான ஸ்கிரிப்டுங்க, ரொம்ப வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த ஒரு மரியாதையோடு சேர்த்து ஒரு வெற்றியை கொடுத்த அந்த படம் கண்டிப்பாக எங்கள் டீமுக்கு எல்லாத்துக்குமே ஒரு அடுத்த கட்ட ஒரு வாழ்வை நோக்கி நகரும். இதுக்கு சப்போர்ட் பண்ண உங்கள் ஒட்டு மொத்தமாக எல்லாத்துக்கும் சேர்த்து நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் டீம் சார்பாக, என் சார்பாக தொடர்ந்து வந்து எங்களை ஆதரிங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். முக்கியமாக உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். இந்த வெற்றி படத்தை மாபெரும் வெற்றி படமாக மாற்றினது நீங்கள் தான். ஸோ அதுக்கு முதற்கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தோட வெற்றி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் tamil, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அப்படின்னு. ஏன்னா எனக்கு அங்கேருந்து கால்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு. சார் கன்னி பேச்சாளராக இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். இடையில இடையில எனக்கு பேசி கஷ்டப்படுத்தாதீங்க. ஸோ முக்கியமாக அங்கேருந்து அவங்க கால் பண்ணும்போது தான் நமக்கு தெரியுது, ஸோ நம்ம வந்து உண்மையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு படம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. அவங்க அதுவும் மலையாளிஸ் வந்து அவங்க எப்பவுமே ஒரு ஸ்கிரிப்ட் ஓரியன்டாக, பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாகவே தான் அவங்களுடைய மூவிஸ் நம்ம பார்த்துருப்போம். அவங்க பாராட்டுறது ஆல்மோஸ்ட் ஒரு 6-7 டேரக்டர் எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. அதுவும் ஆர்டிஎக்ஸ் டேரக்டர் நஹாஸ், இப்போ பேர் எனக்கு கரெக்டாக ஞாபகம் வரல. எனக்கு நிறைய பேர் கால் பண்ணி இது வந்து இந்த ஸ்கிரிப்ட் வந்து இவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக எப்படி பண்ணாங்க, எனக்கு உண்மையிலேயே சொல்ல ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஸோ அவருடைய நம்பர் கொடுங்க, நான் அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு. அதே மாதிரி தெலுங்குலையும் அதே மாதிரி தான் இதை வந்து பாராட்டி புகழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்தில் உழைச்ச அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா I am also part of this movie அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷம். எஸ்பெஷலி சேது சார் அதுக்கு கூட இருக்கிற எல்லாருமே, அதுவும் சேது சாருடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ் தான் மலையாளத்தில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் நான் மலையாளம் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா அங்கே நிறைய கால் அங்கேருந்து வந்தது எனக்கு, அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் ஃபிலோமின் ராஜ், ஸோ அவர் தான் இதோட இன்னொரு செகண்ட் ஹீரோன்னு சொல்லணும். ஸோ ஃபிலோமின் ராஜ், அதுக்கப்புறம் இதுக்கு கூட நின்று சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் அந்த நட்டி சார், தாஸ் அண்ணன், பாய்ஸ் மணிகண்டன், அபிராமி மேடம், வேறு யாருன்னா விட்டேனா, மம்தா மோகன்தாஸ் மேடம். ஸோ இவங்க எல்லாருக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணே, நீங்கள் இந்த படத்தை இவ்வளோ பெரிய ஒரு வெற்றி படமாக மாற்றினதுக்கு thank you.
Sorry, சிலருக்கு வந்து thanks சொல்ல மறந்துட்டேன். உதவி இயக்குநர்கள் இந்த படத்தில் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்ல ஒரு டீமில் ஒர்க் பண்ண சந்தோஷம் இருந்துச்சு எனக்கு. எல்லா தம்பிகளுமே ரொம்ப வெரி சின்சியரான ஒர்க்கர்ஸ். தம்பி ரொம்ப thanks தம்பி, உங்கள் எல்லாத்துக்குமே. எங்கேயும் உட்காந்துருப்பீங்க எங்கேயாவது. எல்லா உதவி இயக்குநரும் நன்றி. அதே மாதிரி ஆர்ட் டேரக்டரை பற்றி சொல்ல மறந்துட்டேன். இந்த படத்தில் பார்த்த எல்லா லைவான விஷயங்களுக்கும் அவர் முக்கிய காரணம். போலீஸ் செட் ஆகட்டும், அந்த வீடு ஆகட்டும், எல்லாமே ரொம்ப அற்புதமாக ரொம்ப லைவாக பண்ணியிருந்தாங்க. இசையமைப்பாளர் அவரை பற்றியும் சின்ன அவங்க பேசுவாங்க, இதை நான் சொல்லிடுறேன். ஏன்னா குரங்கு பொம்மை அவர் தான் மியூசிக் டைரக்டர். அப்போ யாருக்கும் அவரை பற்றி தெரியாது. காந்தாரா பண்ணப்பறம் பெருசாக அவரை பற்றி பேசப்பட்டுச்சு. இப்போ இந்த படத்துக்கு ஒரு மியூசிக் டைரக்டர். ஸோ எனக்கு அதே மாதிரி உதவி ஒதிப்புள்ளவர்கள், ஆர்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் thanks சொல்லிங்க. Thank you.
Thank you sir. அடுத்தபடியாக ஆக்டர் கல்கி அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிக்கையாளர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஆமாம், எங்கள் ஆயா சொன்னிச்சு, நீ படிச்சீன்னா பின்னாடி ரொம்ப பெரிய ஆள் ஆயிடுவ அப்படின்னு சொன்னிச்சு. அருள்தாஸ் அண்ணன் கூட நடிக்கும்போது தான் தெரிஞ்சுது பின்னாடி. கடந்த 6 மாதமாகவே வந்து tamil சினிமாவில் நல்ல படம் வரல, tamil சினிமாவுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு பேசிகிட்டு இருக்க டயத்தில் தான் என்னம்மா அங்கே சத்தம் அப்படின்னு வந்த படம் தான் மகாராஜா. இன்னைக்கு தேட்டரில் அவ்வளோ கிளாப்பு, நிறைய ஃபோன் கால்ஸு, நிறைய பாராட்டு மழை குமிஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த ரெண்டு காதுலையும் கேட்டு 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 சிங்கம்புலி அண்ணன் மாதிரி முதுகில் ஒரு காது நெத்தியில் ஒரு காதுலாம் இருந்துச்சுன்னா என்ன சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்படி ஒரு பாராட்டு வந்துகிட்டே இருந்துச்சு.
ஸ்க்ரீன் பிளேயில் எங்கள் டைரக்டர் கிங்கு, அது யார் யார் அந்த டைரக்டர் எங்களுக்கே பார்க்கணும் போல் இருக்கே அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. எங்கள் டைரக்டருக்கு ரொம்ப நன்றி. சுதன் சார், எங்கள் அண்ணனோட 25வது படம், 50வது படம் பண்ணியிருக்கீங்க. இன்னும் 75வது படம், 100வது படம் நீங்கள் பண்ணணும். அந்த படத்துலையும் நான் நடிக்கணும். ஆனால் நான் அது நிறைய கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன், அது வரல. எங்கள் அண்ணன் சேதண்ணன் மக்கள் செல்வன், எங்கள் அண்ணன் பழகுறதுக்கும் சரி நடிப்புலையும் சரி எங்கள் அண்ணன் மகாராஜா தான். I love யூண்ணே. ரொம்ப thanks, நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். So press and media and journalist எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இங்கே இருக்க, ஐ மீன் ஷூட்டில் எல்லாமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ டைரக்டர் அவர் வேலையை நல்லா பண்ணார், டிஓபி நல்லா பண்ணுறாரு, ஆர்ட் டைரக்டர் செம்மையாக பண்ணுறாரு. அப்போ நான் என் வேலையை நல்லா பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அவங்கவுங்க எஃபோர்ட்டை கரெக்டாக போட்டாங்க. It's a team work, it's not individual work. So every department அவங்கவுங்க வேலைகளை கொலாபரேட்டிவாக பேசிக்கிட்டு பண்ணது தான் இந்த படம். ஸோ எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்தது தான் இந்த சக்ஸஸ். ஸோ அந்த வகையில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் மோரோவர் படம் ஆரம்பித்த என்னோடய டீம் மிதுன் அண்ட் tamil படம் ஆரம்பித்ததுலேருந்து படம் முடிகிற வரைக்கும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஏன்னா because திடீர்னு ரிலீஸ் டேட் ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஸோ அந்த 15 நாள் டே நைட் திடீர்னு அவுட் போகிற அவ்வளோ டைமில், ஷார்ட் டைமில், ஸோ கரெக்டான டெலிவரல்ஸ் பண்ணதில் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் சேதுண்ணா, நேடே நான் மறக்க மாட்டேண்ணா. Thank you, thank you very much, thank you.